Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ்நாட்டை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே ஒரு முக்கியமான பேசு பொருள் என்னன்னா thiruparankundram விவகாரம். thiruparankundram விவகாரம் தொடர்பாக நிறைய குழப்பங்கள், நிறைய நாய்ஸ் அதை சுற்றி இருக்கும்போது அந்த ஒட்டுமொத்த சத்தத்தையும் மட்டுப்படுத்தும் விதமாக, மக்களுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு annamalai அவர்கள் ஒரு press meet கொடுத்திருக்காரு. ஒரு டீட்டெயிலான ஒரு ப்ரெஸ் மீட்டுங்க. ஒவ்வொரு முறையும் annamalai அவர்கள் ஏதாவது ஒரு இஷ்யூ பற்றி பேசுறாருன்னா A to Z, அக்கு வேற ஆணி வேற அந்த இஷ்யூவை மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொல்வதில் ஒரு மாஸ்டராக இருந்திருக்காரு ரொம்ப கடந்த 4 ஆண்டுகளாகவே. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், கரூர் துயர சம்பவத்தின் போது அவர் கொடுத்த press meet தமிழ்நாடு முழுக்க அவ்வளோ வைரலாக போச்சு. அந்த இஷ்யூ குறித்து அவர் டாப் டு பாட்டம் அனலைஸ் பண்ணி யார் மேல் என்ன தவறு, விஜய் மேல் என்ன தவறு, திமுக அரசாங்கத்து மேல் என்ன தவறு, மக்கள் மேல் என்ன தவறு என்பதை ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லியிருந்தாரு. அதே போன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு, அதனுடைய வரலாறு என்ன என்பதை டீட்டெயிலாக பேசியிருக்காரு. அது குறித்து அந்த ப்ரெஸ் மீட்டை டீகோட் செய்து நம்மளுடைய குழுவோட இன்னைக்கு இந்த கூட்டா பஞ்சாயத்து நிகழ்ச்சியை நம்ம கூட்டியிருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். முதற்கட்டமாக annamalai அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தினுடைய ஒரு பின்னணி பேக்ரவுண்டை அவர் ஆரம்பிக்கிறார். ராமரவிக்குமார் அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் அவர் அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் என்ற ஒரு ரெப்ரசன்டேஷனை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்கிட்ட கொடுக்குறாரு. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 28/10/2025 ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த ரெப்ரசன்டேஷனானதை 3/11/2025 ஆண்டு அதை ரிஜெக்ட் பண்றாரு அந்த EO. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ராமரவிக்குமார் அவர்கள் ஹைகோர்ட்ல ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அதை விசாரித்த GR Swaminathan அவர்கள் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம் என்ற ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாரு. இதுக்கப்புறம் தான் வந்து annamalai அவர்கள் ரகுபதி அவர்களுக்கு ரிப்ளை கொடுக்க ஆரம்பிப்பார். ரகுபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க சொன்னா பெட்டரா இருக்கும்.
2014ல தொடரப்பட்ட வழக்கு அப்படின்றது thiruparankundram மலையில இருக்கக்கூடிய உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்றது தான். ஸோ அது வந்து அப்போ அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. அந்த டயத்துல திமுகக்கு அது சாதகமானதா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி 2017லயும் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அதுவுமே thiruparankundram மலையில உச்சியில தீபம் ஏற்றணும் அப்படின்றது தான். ஸோ அந்த டயத்துலையுமே திமுகக்கு சாதகமான ஒரு தீர்ப்பாக தான் அது அமைஞ்சிருக்கு. இது ரெண்டையுமே ரகுபதி அவர்கள் குறிப்பிடுறதா annamalai அவர்கள் சொல்றாரு. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னொரு பொய்யுமே சொல்றாரு அவரு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காரு. அது என்னன்னா 1996ல எங்களுக்கு சாதகமான தீர்ப்பு தான் வந்திருக்கு அப்படின்றதா ரகுபதி சொல்றதா annamalai அவர்கள் சொல்றாரு. அதாவது ஒரு ஒரு ஆண்டுமே வரக்கூடிய தீர்ப்பு தான் அது. அந்த தீர்ப்பு அப்படின்றது அந்த ஆண்டுக்கான தீர்ப்பாக தான் அமைஞ்சுது. அதாவது 1993ல போய் கேட்குறாங்க, உச்சி பிள்ளையார் கோயிலில் நீங்கள் விளக்கு ஏற்றிக்கோங்க, தீபம் ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லப்படுது. 94ல கேட்குறாங்க, உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 95ல கேட்குறாங்க, 96லயுமே கேட்குறாங்க, உச்சி பிள்ளையார் கோவிலில் தீபம் ஏற்றிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு வழக்குக்கும் இந்த இரண்டு வழக்குக்குமே ரொம்பவே முரணா இருக்கு. இது எல்லாத்தையுமே சேர்த்து ரகுபதி அவர்கள் ஒரு தகவலா, ஒரு பொய்யான தகவலா சொல்றாரு அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் ஒரு தகவல் கொடுத்திருக்காரு. இந்த பொய் மட்டும் இல்ல, இன்னொரு பொய்யையும் ரகுபதி அவர்கள் சொல்றாரு அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் குறிப்பிடுறாரு. அதாவது 1996ல வந்த தீர்ப்புமே திமுகக்கு சாதகமானதா தான் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. ஆனா அது உண்மை இல்லை, இதோட மொத்த டீட்டெயில் இதுதான் அப்படின்றதே annamalai அவர்கள் அந்த பிரஸ் மீட்ல டீட்டெயிலா கொடுத்திருக்காரு. ஸோ இது எல்லாத்தையுமே பார்க்கும்போது இதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரிய வருது. இப்போ நீதிபதி அவர்கள் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த தீபத்தூண் அப்படின்றது உச்சி மலையில இருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல கீழே இருக்கு. ஸோ அது டெக்னிக்கலாவே இந்துக்களுக்கு சொந்தமான இடம் தான் அப்படின்றத அவரே நேரடியா போய் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தீர்ப்பு கொடுத்துருக்கதா annamalai அவர்கள் சொல்றாரு.
இது வரைக்குமே annamalai அவர்கள் சொன்ன விஷயத்த கிரணா இருக்கட்டும், மோகனாவா இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, இதுக்கப்புறம் என்ன சொன்னாரு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, லைக் இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு நீதிபதி உத்தரவு கொடுத்த பிறகும் கூட அங்க அனுமதிக்கல. இதை யார் எதிர்த்து அப்பீல் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த thiruparankundram கோயிலில் இருக்கக்கூடிய EO, executive ஆஃபீஸர்னு சொல்றாங்க, அவர் தான் அப்பீல் பண்றாரு. நியாயப்படி பார்த்தோம் அப்படின்னா தர்கால இருக்கக்கூடியவங்க அப்பீல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு பாயிண்டா கூட எடுத்துக்கலாம். ஆனா தர்கால இருக்கவங்க அப்பீலே பண்ணல, இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் தான் அப்பீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த தர்காவா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய 4 படிக்கட்டுகளா இருக்கட்டும், அந்த நெல்லித்தோப்புன்னு ஒரு ஏரியா அதுவா இருக்கட்டும், எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது அப்படின்னு கோர்ட்ல இருந்து உத்தரவு வந்திருக்கு. அதை இந்துக்கள் யாருமே எதிர்க்கல, தடுக்கல, இவங்க ஒத்துக்கிட்டாங்க. இது வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த பிரச்சனைகள்லாம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னா, ராமநாதபுரத்துடைய எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து மலைக்கு போறாரு. மலை உச்சிக்கு போயிட்டு அங்க நெல்லித்தோப்பு ஏரியால வந்து ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் கூட வந்தவங்க அங்க பிரியாணி சாப்பிட்ற மாதிரியான புகைப்படங்கள்லாம் கூட வந்துச்சு. அப்பதான் முதல் முறையா பிரச்சனைன்றது ஆரம்பிக்குது. இங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது அந்த கோவில்ல இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர்ஸ். அப்ப எதுவுமே பண்ணாதவங்க தர்காக்கு 50 மீட்டர் தொலைவுல இருக்கு அந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொன்ன பிறகு இவங்க எதுக்கு போய் அப்பீல் பண்றாங்க, இது நியாயமே கிடையாது அப்படின்ற ஒரு முதல் பாயிண்ட்டை வைக்கிறாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ராம ரவிக்குமார் அவர்கள் தான் வந்து வழக்கு தொடுத்திருந்தாரு தீபத்தூண்ல தீபம் ஏத்துவன்னு சொல்லிட்டு. அதுக்கு GR Swaminathan அவர்கள் வந்து ஏத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்துட்டாரு. அப்ப அவர் போகும்பொழுது அவரை தீபம் ஏத்துறதுக்கு அனுமதிக்கலை, தடுக்கிறாங்க. அப்போ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடுறாங்க 5 மணிக்கு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாகவே 6 மணிக்கு தான் தீபம் ஏத்துவாங்க, நீங்க 6 மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் 1 மணி நேரம் இருக்கு, 5 தானே ஆகுது, 6 மணிக்கு மேல விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு 6 மணிக்கு அப்புறம் ட்ரை பண்றாங்க. அப்பவுமே வந்து அனுமதி மறுக்கப்படுது. அப்பதான் 6:05க்கு விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச பிறகு CISF படையினர் 10 பேரை கூட்டிட்டு போங்க, அவங்க கூட போய் அந்த தீபத்தூண்ல விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி GR Swaminathan சொல்றாரு. இந்த படையினரை கூட்டிட்டு ராம ரவிக்குமார் போறாரு. சரியா? அப்போ வந்து 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலர்கள்லாம் அவரை உள்ளேயே விடல, வாசல்லே மறுக்கிறாங்க. அப்போ CISF படையினர் வந்து சரி காவலர்கள் சொல்றாங்க, இதுக்கப்புறம் நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து விலகிடுறாங்க. ராம ரவிக்குமார் ஒத்தையாளா நின்று அங்க போராட்டம் ஒன்று நடத்துறாரு. அது சர்ச்சையாச்சு, அது எல்லாருமே பார்த்தோம். அவங்க மேல நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பல கூச்சல்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு.
அந்த நிலையில அந்த இரவு நடந்து முடியுது. பலரை வந்து கைது பண்றாங்க. ஒரு சின்ன தள்ளுமுள்ளெல்லாம் ஏற்படுது. இது வரைக்குமே 3ஆம் தேதி நடந்த ஒரு நிகழ்வு. மறுநாள் 4ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது முதல் கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த 144 CRPC தடை உத்தரவு அப்படின்றது போடுறீங்களே, அது எத்தனை மணிக்கு பிறப்பிக்கப்பட்டது? நாங்க விளக்கேத்தலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்ததுக்கு முன்னாடியா இல்லை கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படின்ற டீட்டெயிலான ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அந்த மாவட்டத்துடைய IAS officer கிட்ட கேட்குறாங்க, கமிஷனர் கிட்ட கேட்குறாங்க. யார்கிட்டயுமே சரியான பதில் அப்படின்றது கிடைக்கல. நீங்க எங்களுக்கு ஒரு ரிப்போர்ட்டா கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கப்புறமா அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே மேனிப்புலேட் பண்ணி தான் சமர்ப்பிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த வழக்கை உடனடியா தள்ளுபடியும் பண்ணியிருக்காங்க.
இப்போ இவ்ளோ நேரம் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டோம். இது வந்து ஓவராலா சொல்லணும் அப்படின்னா தமிழக அரசுக்கு ஏற்பட்ட ஒரு இழுக்கு அப்படின்னு தான். ஏன்னா இந்து மக்களை வஞ்சிக்கிற வகையில தான் இது நடந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த இடத்துல ஒரு டிராமாவை நடத்தணும்னு அவங்க பிளான் பண்றாங்க. ஏற்கனவே அட்சயா சொன்ன மாதிரி ராம ரவிக்குமார் அவர்கள் தனியா ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காருன்றப்போ அந்த களத்துல பாஜகவை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் போய் நிக்கிறாங்க. ஏன்னா இந்து மக்களுக்கு ஆதரவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாஜகவினுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள், மூத்த தலைவரான ஹெச் ராஜா அவர்கள், இத்தனை பேரும் அங்க போய் நிக்கிறாங்க. இப்போ அங்க ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது, ஒரு கைது நடவடிக்கையும் எடுக்கிறாங்க. இவங்க இரண்டு பேரும் கூடயும் சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளையுமே கைது பண்றாங்க. இப்ப நம்ம பார்த்தோம், அப்பீலையுமே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க, 144 தடை உத்தரவையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நீதிமன்றமும் எந்த ஒரு ஸ்டேவும் கொடுக்கல. அப்படிங்கிறப்போ இந்த ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து ஒரு இல்லீகல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இந்த பிரியாணி சாப்பிட்ட விவகாரமா இருக்கட்டும், இல்ல வந்து இந்த ஆடு கோழி வெட்டுவோம்னு சொன்னதா இருக்கட்டும், அப்பையெல்லாம் கொந்தளிச்சு எழுதாத இந்த அறநிலையத்துறையா இருக்கட்டும், முக்கியமா இந்த EO அவர்களா இருக்கட்டும், இன்னைக்கு இவ்வளவு கொந்தளிச்சு கேஸ் போடுறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை annamalai அவர்கள் கேட்டிருக்காரு. இது வந்து ஃபர்ஸ்ட் டைமும் கிடையாது. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா 2005ல வந்து பீஸ் கமிட்டி மீட்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது. அது யாருக்கு நடுவுல அப்படின்னா இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் நடுவுல ஒரு உடன்படிக்கை ஒண்ணு சைன் பண்றாங்க. அதுல என்ன இருக்குன்னா உச்சியில இருந்து ஒரு 15 மீட்டர் தள்ளி நீங்க தீபம் ஏத்திக்கலாம் அப்படின்னு. அது சுமூகமா முடியுது. அதுக்கப்புறமும் வந்து அதே மாதிரி ஒரு உடன்படிக்கை தான் சைன் பண்றாங்க. ஆனா இப்ப வந்து அதை எப்படி திரிச்சு பேசுறாங்க அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ணி சைன் பண்ண வச்சாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றதுக்கான முயற்சியில தான் ஈடுபட்டிருக்காங்க. இதுல வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா பப்ளிக் சர்வன்ட்ஸ், மக்களுக்காக வேலை செய்ய வேண்டிய காவல் அதிகாரிகளோ கமிஷனரோ IASஓ இங்க ஒரு கட்சிக்கு வேலை செய்யறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு அதிருப்தியை annamalai அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. பிரச்சனை இந்துக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் கிடையாது. அவங்க எல்லாம் ஒரு நல்லிணக்கத்தோட தான் இருக்காங்க. பிரச்சனை திமுகவுக்கும் இந்துக்களுக்கும் தான். ஏன்னா இந்த இடத்துல annamalai அவர்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. இதுக்கு முன்னாடியே திமுக ஆட்சி காலங்கள்ல எத்தனையோ இந்து கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு லிஸ்டையே படிச்சு காட்டுறாரு. இப்போ தமிழகம்னு எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவோ ஆக்கிரமிப்பு இடங்கள்ல சர்ச்சுகளும் மசூதிகளும் கட்டப்பட்டிருக்கு. அதாவது ஆக்கிரமிப்பு இடங்கள்ல அந்த மசூதிகளையோ சர்ச்சுகளையோ இடிக்கணும்னு யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. ஆனா திமுக சார்புல இந்த கோவில்களை இடிச்சிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேணும்னே இடிக்கல, கோர்ட்டு தான் இந்த உத்தரவை கொடுத்திருக்குன்றாங்க. எப்படி கோர்ட் வந்து இன்னைக்கு சாயந்தரம் இந்த உத்தரவை கொடுக்குறாங்கன்னா மறுநாள் காலையில 2 மணிக்கெல்லாம் இந்த நடவடிக்கை எடுத்து கோவிலை இடிச்சிடுறாங்க. அன்னைக்கு இவ்வளவு வேக வேகமா வேலை செஞ்ச திமுக அரசு இன்னைக்கு ஏன் வேலை செய்யல? முன்னாடியே சொன்ன மாதிரி கலெக்டரா இருக்கட்டும் இல்ல கமிஷனரா இருக்கட்டும் 2 நாட்களா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அன்னைக்கு அவ்வளோ துரிதமா செயல்பட்ட நீங்க இன்னைக்கு ஏன் இவ்வளவு டிலே பண்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியை தான் annamalai அவர்கள் எழுப்பியிருக்காரு. இவ்வளவு தூரம் இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்து மக்களுக்கு திமுக அரசு ஒரு துரோகம் இழைச்சிருக்கு அப்படின்ற ஒரு வாக்கியத்தை தான் அவர் இவ்வளவு தூரம் சொல்ல வராருன்றது நமக்கு புரியுது. இவ்வளவையும் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா பார்லிமெண்ட் வரைக்கும் போயிருக்காங்க. அதை பத்தி திரு சொல்லுவாங்க.
இதை தொடர்ந்து பார்லிமெண்ட்ல என்ன நடந்துச்சுன்னா, திமுக மற்றும் திமுக கூட்டணி எம்பிக்கள் இருப்பாங்கல்ல, அதாவது விசிக எம்பியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் பார்ட்டியா இருக்கட்டும், இந்த எம்பிக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் bjp மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்க, ஜாதியை வச்சு பிரிவினைவாதத்தை வந்து உண்டாக்குறாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வந்து பார்லிமெண்ட்ல வந்து பதிவு பண்ணாங்க. இதுக்கு எல்முருகன் அவர்கள் வந்து இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு கூச்சல்லையும் இவ்வளவு ஆர்ப்பாட்டங்களும் நடுவில் வந்து தெளிவான வந்து உரையை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ thiruparankundram த்தில் வந்து இல்லீகலாக நடத்தப்பட்ட அரெஸ்ட், அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்களையும் ஹெச் ராஜா அவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதையும் அதுக்கப்புறம் சட்டத்துறை அமைச்சர் வந்து தவறான விஷயங்களை வந்து பிரஸுக்கு வந்து ரிலீஸ் பண்றாரு, தவறான பதிவுகளை வந்து மக்கள்கிட்ட வந்து பரப்புறான்ற மாதிரி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin என்ன பண்றாருன்னா, ஒரே ஒரு ட்வீட் மட்டும் தான் போறாரு. ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கல, வெறும் ட்வீட் போட்டு அமைதியாக இருந்துட்டாரு. அது என்ன ட்வீட்னா, மாமதுரைக்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஸ் அரசியலான்ற மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு. ஒரு முதலமைச்சராக இருக்கிறவர் இப்படி டேஸ்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணலாமா? இது வந்து ஒரு முதலமைச்சருக்கு ஒரு அழகான்ற மாதிரி annamalai அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா சின்ன பசங்க தான் வந்து இந்த டேஸ்ன்ற வார்த்தை, ஃபில் இன் the blanks இந்த வார்த்தை தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டேஸ்ல வந்து நாங்கள் ஃபில் பண்றதா அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இதை தொடர்ந்து annamalai அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிற விஷயத்தை பார்த்துட்டு bjp வந்து சும்மா இருக்காது, இந்தியாவோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காரு, இதை வந்து சும்மா விட மாட்டோம், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்க இந்து கோயிலுக்கும் bjp வந்து எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கும், முன்னுரிமை கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிற திமுக வந்து bjp வந்து சும்மா பார்த்துட்டு இருக்காது, தக்க நடவடிக்கை வந்து கூடிய விரைவில் வந்து எடுக்கும்ன்ற மாதிரி annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஸோ இப்போதைக்கு இந்த வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. பட் ஓவராலா இவ்வளவு நேரம் annamalai அவர்கள் கொடுத்த இந்த press meet ல பார்த்தோம்னா அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகளும் திமுக செஞ்சுட்டு இதை வந்து பாஜக மேல திணித்த பாக்குறாங்க. ஏன்னா வந்து பாஜக மதவாத அரசியல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பாயிண்டை முன்னெடுக்கிறாங்க. நாங்க இந்த கோவிலுக்கு சப்போர்ட் பண்ணி மக்களுக்காக தான் வந்து நின்றுருக்கோம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க மத கலவரத்தை தூண்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க அதாவது பாஜக நிர்வாகிகள்லாம் இவ்வளவு நேரம் நின்று பேசின அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சா, தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சா, மக்கள் பாதிக்கப்பட்டாங்களா, பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது டேமேஜ் ஆச்சா, எதுவுமே கிடையாது. நாங்க எங்களுடைய கருத்துக்களை சொல்றோம், எங்களுடைய உரிமைக்காக தான் நாங்க நிக்கிறோன்றப்போ எந்த வகையில பாஜக மத கலவரத்தை தூண்டுதுன்னு சொல்றீங்க? ஏன்னா ஆரம்பத்துல இருந்து சொல்ற மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இங்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. திமுகவுக்கும் இந்துக்களுக்கும் தான் பிரச்சனை. ஆனா இஸ்லாமிய சாவையல்ல இந்த பிரச்சனையை வந்து திமுக எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறப்போ பாஜகவை மத கலவரம் பண்ற ஒரு கட்சி அப்படின்னு சொல்றாங்கன்னா இது ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குன்றது தெரியுது. பாத்துக்கிட்டு இருக்க மக்களுக்குமே இது புரியும். ஏன்னா எந்த அளவுக்கு ஆரம்பத்திலே மோகனா சொன்ன மாதிரி திமுக ஒரு மடைமாற்று அரசியலை கையில எடுக்கிறாங்க. அவங்க மேல இவ்வளவு பெரிய தப்பு இருந்தாலும் இந்து மக்களை இவ்வளவு தூரம் வந்து அவங்க வஞ்சிச்சு கொடுமை பண்ணாலுமே இதை பாஜக மேல தள்ள பாக்குறாங்க அப்படிங்கறத உண்மையா இருக்கு.
இப்ப பார்த்தோம் அப்படின்னா திமுகவும் சரி, திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, இந்துக்களையும் சரி பாஜகவினரையும் சரி அவங்க பயங்கரவாதிகள், அங்க வந்து thiruparankundramத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க, அதுவும் மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய பயங்கரவாதிகள் அப்படின்ற ஒரு டேர்மை பயன்படுத்துறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம யாரை பயங்கரவாதிகள்னு சொல்லுவோம்? இவங்க போய் அங்க கேட்டது அவங்களுடைய உரிமையை மட்டும்தான். அங்க இருக்கக்கூடிய தர்காக்கு நாங்க வருவோம்னு சொல்லலை, அந்த படிகள் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லலை, அந்த நெல்லித்தோப்பு எங்களுக்கு சொந்தம்னு சொல்லலை, அங்க இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏத்துவோம் அப்படின்ற உரிமை தான் போறாங்க. அதுவும் நீதியரசர் GR Swaminathan அவர்கள் உத்தரவிட்ட பிறகுதான் போறாங்க. அப்போ இந்த 144 தடையை விதிச்சது மட்டும் இல்லாம அவங்கள பயங்கரவாதிகள் அப்படின்ற பேர்ல டேர்ம் பண்றது எந்த விதத்திலையும் சரி கிடையாது, இதை யாருமே ஒத்துக்கொள்ளவும் மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தையுமே annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு.
ரொம்பவே விரிவான ஒரு press meet thiruparankundram விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளுடைய எல்லா விமர்சனங்களுக்கும் annamalai அவர்கள் ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு press meet குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மேலும் thiruparankundram விவகாரம் தொடர்பாக உங்களுக்கு என்ன கருத்துக்கள் இருந்தாலுமே அதை தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அடுத்து மீண்டும் ஒரு கூட்டுறவு பஞ்சாயத்து நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ரேபிஸ் உள்ள வந்துடுச்சுன்னா, அதோட அறிகுறிகள் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது. 100% மரணம்.
பாதுகாப்பு இல்லாத உடலுறவு வைக்கும் பொழுது இந்த மருக்கள் பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக பரவலாம்.
ஃபர்ஸ்ட் நமக்கு சுகர் இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கும் கண் எரிச்சல் ஏற்படலாம்.
2-3 பேர் அட் 20 டயபெட்டிஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து ராத்திரி 8 மணிக்கு மேலே இவங்க ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா,
சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கு நான் எழுதியே தரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் வராது அப்படின்னு.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.